ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம மன்னை மாமி மசாலா உங்கள் சப்போர்ட்டில் ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. நம்ம மன்னை மாமி மசாலாவில் வந்துட்டு நம்ம முப்பத்தி அஞ்சு வகையான மசாலா பொருட்கள் கொடுத்துட்ருக்கோம். எல்லாருமே நல்லா வாங்கிட்டு நல்லா இருக்குது அப்படின்னு தான் நல்ல ஒரு கமெண்ட்ஸாக தான் வந்துட்டுருக்கு. இப்போ வந்து வெயில் காலம் ஸ்டார்ட் பண்ணி நான் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்தேன், மசாலா எல்லாம் புதுசாக ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஃபுல்லாக தீர்ந்துருச்சு. இப்போ அடுத்து ஃபுல்லாக நம்ம எல்லாமே ஃபுல்லாக ஸ்டாக் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். நம்மகிட்ட வந்துட்டு ஒரு முப்பத்தஞ்சு வகையான மசாலா பொருட்கள் கொடுத்துட்டு இருக்கோம். என்னென்னா, ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணது குழம்பு தூள் தான். குழம்பு தூள், அதுக்கப்புறம் நம்மளோட மாமி ஹேர் ஆயில், சாம்பார் தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா, அப்புறம் நாட்டு உளுந்து, பச்சை பயிறு, அப்புறம் வந்துட்டு தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், அப்புறம் வந்துட்டு குப்பை மேனி பொடி ஃபேஸ் பேக்குக்கு, அப்புறம் சீயக்காய் தூள், அப்புறம் வந்து கஸ்தூரி குளியல் பொடி, அதெல்லாம் கொடுக்குறோம். அப்புறம் முக்கியமாக என்னென்னா, இப்போ வந்து நம்ம நம்ம அந்த கம்பு மாவு, கேழ்வரகு மாவு இதெல்லாம் நம்ம மக்கள் வந்து நல்லா இப்போ எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குழந்தைங்களுக்கு நல்லா கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மக்கிட்ட கோதுமை மாவு, கம்பு மாவு, கேழ்வரகு மாவு, கருப்பு கவுனி மாவு எல்லாமே ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. மல்லித்தூள், தனி மிளகாய் தூள், இது மாதிரினா நம்ம ஒரு முப்பத்தஞ்சு வகையான பொருட்கள் கொடுக்குறோம். இப்போ ஊறுகாய் வகைகள் கொடுத்துட்ருக்கோம். அப்புறம் மாங்காய் வத்தல், இப்போ வந்துட்டு நம்ம சீசனுக்கு ஏற்ற மாதிரி கறிவடகம், தாளிப்பு கறிவடகம், மோர் மிளகாய், கத்திரிக்காய் வத்தல், அப்புறம் கொத்தரங்காய் வத்தல் இதெல்லாம் போடலான்னு இருக்கோம். அதுக்கான வேலையும் நடந்துகிட்டு இருக்கு. மோ உங்கள் எல்லாருக்கும் வந்துட்டு நம்மளோட மன்னை மாமி மசாலாவில் நம்ம வந்து எந்த விதமான கலப்படமும் இல்லாமல் பியூராக எங்கள் ஊரில் எப்படி நாங்கள் கிராமத்து தனமாக நாங்கள் செய்வோமோ அதே மாதிரி தான் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இப்போ நீங்கள் நீங்கள் ஒரு உங்கள் ஊர் சைடு ஒரு மாதிரி குழம்பு தூள் வந்துட்டு மற்ற எல்லாமே உங்கள் ஊர் சைடு எப்படி ரெடி பண்ணுவீங்கன்னு எங்களுக்கு தெரியாது. எங்கள் ஊரில் எப்படி நாங்கள் எல்லாம் சாம்பார் தூளோ குழம்பு தூளோ இது மாதிரிலாம் நாங்கள் எப்படி ரெடி பண்ணுவோமோ அதே மாதிரி தான் நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கும் அந்த டேஸ்ட்டு ரொம்ப பிடிச்சிருக்கு. கண்டிப்பாக வந்துட்டு உங்கள் யாருக்கெல்லாம் நம்ம மன்னை மாமி மசாலாவில் உள்ள மசாலா பொருட்கள் வேணுமோ கண்டிப்பாக ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்களும் வாங்கிக்கோங்க. நம்மக்கிட்ட எல்லா பொருளையுமே இப்போ ஃபுல்லாக ஸ்டாக் வச்சுருக்கோம். இதில் வந்து நம்ம இன்னும் வந்து நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய பொருட்கள்லாம் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு இப்போ நிறைய நம்ம இப்போ சேர்க்க போகிறோம் நம்ம மன்னை மாமி மசாலாவில். அது என்னென்னட்டா நிறைய பேர் கேட்குறது இப்போ ஆப்பை கேட்டுட்டு இருக்காங்க, கரண்டி, ஆப்பை கரண்டி. அப்புறம் வந்துட்டு மருந்து குழம்பு, மருந்து குழம்புன்னு சொல்லுவாங்க. அது வந்துட்டு ஊரில் இருக்கிற அந்த ப இது திப்பிலி அந்த இதெல்லாம் வச்சு அப்புறம் சங்கு இலைன்னு சொல்லி எங்கள் ஊரில் இருக்கும், முள் செடி மாதிரி இருக்கும். அது குழந்த பிறந்தவங்க உடம்பு வலி, காய்ச்சல் எல்லாத்துக்குமே அது சாப்பிட்லாம் அந்த மருந்து குழம்பு. அந்த மருந்து குழம்பு மாமி ரொம்ப சூப்பராக செய்வாங்க. அந்த மசாலாவும் நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலான் இருக்கோம். ஏன்னா வந்துட்டு இப்போ சாம்பார் எல்லாமே காமனாகவே கிடைக்கும். நம்ம மாமி நம்மள்கிட்ட விரும்பி வாங்குறவங்க வாங்குறாங்க. ஆனால் கிராமத்தில் மட்டுமே கிடைக்கக்கூடிய பொருட்கள்னு இருக்குல்ல, அதில் வந்து இந்த மருந்து குழம்பு ஒன்று. அது ரெண்டு மூணு சிஸ்டர்ஸ் சொன்னாங்க, அதனால தான் எங்களுக்கே ஞாபகம் வந்தது. அது வந்துட்டு எங்களுக்கு சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்குது சிஸ்டர். அது அதை வாங்கி நாட்டு மருந்து கடையில் வாங்கி அரைச்சி அது சாப்பிட அது செய்ய இது பண்ணிக்கிட்டே நாங்கள் விட்டுடுறோம், அதனால் அந்த குழம்பு பொடியெல்லாம் நீங்கள் கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காகவே நம்ம வந்துட்டு இப்போ இந்த ஐட்டம்லாம் சேர்க்க போகிறோம். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் யாருக்கெல்லாம் நம்ம மண்ணை மாமி மசாலா வேணுமோ ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. அப்புறம் இப்போ திடீர்னு எல்லாமே நார்மலாக போயிட்டுருக்கோம். ரொம்ப ஸ்பீடாக போகிறதுனா இப்போ இந்த ஒரு ஒரு ரெண்டு வாரத்தில் கோதுமை மாவு செமையாக போயிட்டுருக்கு. நம்ம மண்ணை மாமி மசாலா ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து நம்ம ஒரே கடையில் தான் கோதுமை வாங்கிட்டு இருக்கோம். நம்ம கோதுமையில் வந்துட்டு தோசை, சப்பாத்தி, பூரி எது செஞ்சாலுமே நல்லா சாஃப்டாக இருக்குது. ரெண்டு நாள் வரைக்குமே நல்லாயிருக்கும். மாவே பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அது இப்போ நல்லா போயிட்டுருக்கு. நாங்கள் போன வாரம் தான் ஒரு இருபது, நாங்கள் ரொம்ப ஸ்டாக் வைக்க மாட்டோம் எதுவுமே, இருபது கிலோ தான் வாங்கி அரைச்சிருந்தோம். ஆனால் இப்போ நல்லா கோதுமை மாவு போகிறதுனால இவங்க இந்த டைம் ஐம்பது கிலோ வாங்கி நல்லா கழுவி காய வச்சு அரைச்சிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் இது வரைக்கும் நம்மள்ட்ட வேறு பொருள்லாம் வாங்கி கோதுமை மாவு யாரும் வாங்கி பயன்படுத்தாமல் இருந்தால் ஒரு அரை கிலோவாவது வாங்கி பயன்படுத்தி பாருங்க. நீங்கள் திரும்ப திரும்ப
கண்டிப்பாக இது வந்து வாங்கி பாருங்கள். கோதுமை மாவு உங்களுக்கு பிடிக்காம இருக்கவே இருக்காது.
ரொம்ப பிடிச்சிரும் உங்களுக்கு.
க நாங்கள் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நீங்கள் வந்து இன்ன வரைக்கும் எவ்வளவோ கோதுமை மாவு நீங்கள் வாங்கியிருப்பீங்க கடையில். ஆனால் ஒரு வாட்டி நீங்கள் வாங்கி பாருங்கள், ஒரு அரை கிலோவாவது.
ஆமாம்
கண்டிப்பாக நீங்கள் க தொடர்ச்சியாக நீங்கள் நம்மக்கிட்ட தான் வாங்குவீங்க.
ஆமாம். ஆனால் ஆமாம், ஒரு சொட்டு கூட ஆயில் சேர்க்காமலே நம்ம மாவு பசஞ்சு செஞ்சாலுமே நல்லா சாஃப்டாக இருக்குது.
அதுக்கு வந்து நூறு சதவீதம் கேரண்டி. ஆமாம்.